பிரிஸ்பனில் வந்துட்டு இந்தியாவை பொறுத்தவரை, அதாவது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக மூன்றாவது டெஸ்ட் ஃபைட் பண்ணுறாங்க. வாழ்வா சாவா போட்டி என்றே சொல்லாங்க, கேம் என்றே சொல்லலாம். ஏன்னா இந்த டெஸ்ட் வந்துட்டு நம்ம வின் பண்ணாதான், அப்படி இல்லைன்னா ட்ரா பண்ணாதான் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போக முடியும். ஓகேவா? அந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் இந்தியா இருக்காங்க. பட் ரொம்ப கிரிட்டிக்கல் ஐசி வார்டுக்கு கொண்டு போனாங்க. ஏன்னா rohit sharma வந்துட்டு டாஸை வின் பண்ணி பவுலிங்கை தேர்வு பண்ணிட்டாருங்க. பேட்டிங்கை தேர்வு பண்ணியிருக்கணும். மழை பெய்யும் போது ஆடுகளம் ஸ்விங் ஆகாது சீமர்ஸுக்கு. ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு தெனாவட்டா மெதப்பில் என்ன மெதப்பில் இருந்தாரோ இல்லை எவன் நினப்பில் இருந்தாருன்னு தெரியலங்க. பட் பவுலிங்கை தேர்வு பண்ணிட்டாரு. பவுலரும் முக்கி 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 போட்டு பார்த்தாங்க. இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு விக்கெட்டே விழுகலை. ஏறத்தாழ முந்நூறுன்னு போயிட்டாங்க. சீமர்ஸுக்கு ஸ்விங் ஆகாது இல்லைங்க. ஓகேவா? தண்ணி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும்போது ஆடுகளம் நனைஞ்சிரும் இல்லையா? ஓகே, அதனால ஸ்கோரை ஏற்றிட்டாங்க நானூற்றி நாற்பத்தஞ்சு. அதுக்கப்புறம் ஆடுகளம் காய காய தான் பும்ராவுக்கு ஸ்விங் ஆச்சு. அண்ட் ஆறு விக்கெட் எடுத்தார். ஓகேவா? இப்படி ஒரு முட்டாள்தனமான கேப்டனை எங்கேயாவது பார்த்ததுண்டா? நம்ம தான் ப்ரோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, அடுத்து வந்துட்டு இந்தியா முதல் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணாங்க. பிரித்து அள்ளுவாங்கன்னு பார்த்தா இந்தியா பேட்டிங் பண்ணும்போது மழை வந்துருச்சுங்க. அதாவது இந்தியா பேட் பண்ணும்போது மழை வரல, அதாவது ஆடுகளம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க, காஞ்ச மிளகா மாதிரி. பட்டு பவுலர்ஸ் வந்துட்டு கண்ணை எரிச்சு போட்டாங்கன்னு வைங்களா. டக்கு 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 டக்குன்னு நாலு விக்கெட் எடுக்க சுபன் கில் ஒன்று, டெலிஃபோன் நம்பரில் அவுட்டுங்க. ஜெய்ஸ்வால் வந்துட்டு ஒன்று அண்ட் ரிஷப் பண்ட் ஒன்பது, நாலு விக்கெட்டை தூக்கி போட்டாங்க. kl rahul தான் நல்ல வேலைங்க, நங்கூர மாதிரி என்னாரு. அவருக்கு மிகப்பெரிய சல்யூட் பண்ணிடலாம். ஒரு முப்பது ரன்னை ஸ்கோர் பண்ணாருன்னு வைங்க, முப்பத்தி மூணு. ஏன்னா மழை பெய்யுது, கேம் நிற்கிது, அதுக்கப்புறம் கேம் தொடங்குது. இப்படி வந்தால் பேட்ஸ்மேனுக்கும் உருப்படாது, பவுலர்களுக்கும் உருப்படாது. ஆனால் நம்ம தப்பிச்சோம். ஓகேவா? அதுக்கப்புறம் மழை நின்று மறுபடியும் பேட்டிங் பண்ண வந்தாங்க. ஒரு மூணு பால் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, மூணு பாலோ ஒரு வாரம் ஒரு ஓவரோ. அதுக்கப்புறம் மழை வந்துருச்சு. போங்கடா வெண்ணமைங்களா, இனிமேலாம் மேட்ச் நடக்காதுன்னு நடுவர்கள் சொல்லிட்டாங்க. போய் ஐஸ் ஊத்திரம் கொடுத்து, சாரி வார்ம் வாட்டரில் குளிச்சு எல்லாரும் போய் படுங்கடான்னு சொல்லிட்டாங்க. அதாவது நடுவர் சொல்லிட்டாங்கன்னு வைங்களா. அப்பாடா உயிர் போன உயிர் வந்துச்சுடாங்கிற மாதிரி இந்திய பேட்ஸ்மேன்கள் துண்டக்கானா துணியை காணான்னு ஓடி போயிட்டாங்க. ஓகே, இந்த நிலையில் அதாவது பிச் ரிப்போர்ட் என்ன சொல்லப்படுகிறது என்றால், rohit sharma ஏதோ ஒரு விதத்தில் தவறு பண்ணாலும் அது சரியாக தாங்க வந்து முடிஞ்சிருக்கு. மழை வந்துக்கிட்டு இருக்கிறதுனால நாளைக்கு மழை வருமாமா, ஃபோர்த் டே அண்டு ஃபைனல் டேவும் மழை வருமாமா. கடைசி ரெண்டு நாள் வந்துட்டு மழை வரும். இடையில இடையில தான் மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி மழை வந்துக்கிட்டு இருந்ததுன்னா சீமர்ஸ்க்கு ஸ்விங் ஆகாது. ஓகேவா? பந்து நெத்துக்கு நெத்து வரும், பேட்டிங் பிச்சாக மாறிடும். எப்படி ஆஸ்திரேலியா நானூறு ரன் அடிச்சாங்களோ இந்தியா அதை விட ஓவர் கம் பண்ணி அடிக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால ரோஹித் சர்மாவுக்கு சாதகமாக இந்த ஆடுகளம் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. அதாவது ஐபிஎல் பிச்சு மாதிரி இருக்கும். ஓகேவா? நல்லா சொத சொதன்னு தண்ணி ஆயிடுச்சுங்க. பேட்டுக்கு பால் வரும், ஸ்விங்கெல்லாம் ஆகாது. நம்ம தைரியமாக பெரிய ஷாட்டுக்கு போகலாம். அதனால தான் ஆஸ்திரேலியா பேட்டர்ஸ் வந்துட்டு டிராவிஸ் ஹெட் நூற்றி ஐம்பது அடிக்க அண்ட் ஸ்டீவ் ஸ்மித் வந்துட்டு ஒரு ஏழு ஆண்டுக்கு பிறகு தாங்க சதம் அடிச்சிருக்காரு டெஸ்ட்டில். அப்போ பார்த்துக்குங்க நீங்கள். ஓகேவா? அதனால இந்தியாவுக்கு சாதகமாக மாறி இருக்கு இந்த டெஸ்ட். வந்துட்டு நம்ம லூஸ் ஆயிடக்கூடாது, லாஸ் ஆயிடக்கூடாதுங்க. டெஃபினட்டாக வந்துட்டு ட்ரா பண்ணலாம், ஆனால் லாஸ் ஆகிடக்கூடாது, ஜெயிக்க முடியாது. ஓகேவா? இந்தியாவில் அவ்வளோதாங்க, இனிமேல் ஜெயிக்க முடியாது. மழை வந்துக்கிட்டு இருக்கு. பட்டு நமக்கு சாதகமாக இந்த மழை வந்து ஆடுகளத்தை மாற்றி விட்டுருக்கு, ஐபிஎல் ஆடுகளம் மாதிரி மாற்றி விட்டுருக்கு. அதனால் ஒன்றும் ஒரி பண்ணிக்கிறாதீங்க. இந்தியா உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் வந்துட்டு பிரகாசமாக இருக்குது. இந்த மேட்ச் வந்துட்டு நம்ம தோத்துருவோம்னு நினச்சோம், ஆனால் தோக்க மாட்டோம். அண்டு டெஃபினட்டாக ட்ரா ஆக தான் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வந்துட்டு இந்திய பேட்டர்ஸ் பிச்சு எடுத்துருவாங்கன்னு பிச் ரிப்போர்ட் சொல்லப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.